எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, நான் கண் மருத்துவமனையில் பார்த்த ஒரு நிகழ்வு தாங்க. அங்கே கண் பார்வை கொஞ்சம் மங்கலாக இருக்குது அப்படின்னு நாங்கள் போகிறப்ப அங்கே நிறைய சின்ன குழந்தைங்கள்லாம் வந்திருந்தாங்க. காரணம் கேட்டப்ப அந்த குழந்தைங்க அமைதியாக இருக்கிறதுக்காக அவங்க அம்மா வந்து இந்த மொபைலை கையில் கொடுத்துட்டு கேம் போட்டு விட்டுட்டு வேலை பார்ப்பாங்களாம். அதே போல் சாப்பிடும்போதும் மொபைலை கையில் கொடுத்துட்டு தான் சாப்பாடு ஊட்டுவாங்களாம். நம்ம அந்த காலத்தில் வந்து நிலா, குருவி, காக்கா, நாய் அப்படின்னு பார்க்க வச்சு ரோட்டில் நடந்துக்கிட்டே கூட சாப்பாடு ஊட்டுவோம். அந்த மாதிரி இப்போ காலத்து பிள்ளைங்க இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அது பெற்றோர்களை தான் ரொம்ப பாதிக்கும். அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும்போது அந்த மாதிரி நல்ல கதைகளை சொல்லியோ அல்லது இந்த ஏதாவது உயிரினங்களை காமிச்சு, மரம் செடி கொடிகளை கூட காமிச்சு நம்ம சாப்பாடு ஊட்டலாம். அவங்க அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக பவர் ஜாஸ்தி உள்ள மொபைலை இப்போயே அவங்க கையில் கொடுக்கறது ரொம்ப தப்புங்க. அதே சமயம் இப்போ இந்த காலத்துலேயே மொபைலில் தான் வந்து பாடம் வகுப்புகள்லாம் நடத்து நடத்துகிறாங்க. கம்ப்யூட்டரில் தான் வேலையே கிட பார்க்குறாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுடைய எதிர்காலம் ஃபுல்லாக இந்த இதே மாதிரி போயிட்டே தான் இருக்கும். நமக்கு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே ஆச்சு, நமக்கு ஒரு கண் பாதிப்பு அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஆப்ரேஷனோ அல்லது லென்ஸு பொருத்தியோ கொஞ்ச நாளை கழிச்சிட்டு நம்ம போயிடலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு வாழ்நாள் பூரா அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதனால நாம் அந்த குழந்தைங்க அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக மொபைலை கையில் கொடுக்கறது ரொம்ப தப்பு. அதே சமயம் அந்த குழந்தைங்களுக்கு முன்னாடி நாமளும் ரொம்ப நேரம் அந்த மொபைலை பயன்படுத்துகிறதும் தப்பு. ஏதோ கொஞ்ச நேரம் பார்க்கலாம், ஒரு நல்ல விஷயங்களை பார்த்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம போயிடலாம். அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் கடைப்பிடிக்கும். நம்மக்கிட்ட இருந்து வர்றது தான் அந்த பழக்கம். அதனால் அந்த குழந்தைங்களுக்கு இனிமேலாவது நிறைய கேம்ஸ் எல்லாம் போட்டு விட்டு பார்க்க சொல்லி அப்படிலாம் செய்யாதீங்க. இது வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு நல்ல தே தேவையான ஒரு எக்ஸசைஸையும், கண் பவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, கடைசி வரைக்கும் நல்ல பார்வை கிடைக்கணுங்கிறதுக்காக நல்ல ஒரு உணவு வகைகளையும் கொடுத்து அவங்கள நல்வழிப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.